Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Mineral Development Corporation. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி ஆறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பிஇ பதினேழு புள்ளி அஞ்சு இருக்குது, பிபி ஒன்று புள்ளி எட்டு இருக்குது. நம்ம பிஇ பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு, பிபியை பொறுத்த வரைக்கும் அஞ்சுன்னு நம்ம வைப்போம். அதனால சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவரும் செல் கொடுத்துருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு அறுபது கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா எண்பது பைசா குறைஞ்சு நாலு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இதில் ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ செப்டம்பர் மாதத்தை காட்டிலும் டிசம்பர் மாதம் கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க இபிஎஸ் லெவலில். அது நெட் ப்ராஃபிட்லேயே அது ஒர்க் அவுட் ஆயிருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆனால் இபிஎஸ் உடைய லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, நெட் ப்ராஃபிட் லெவல்லையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ரெவென்யூ லெவல்லையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா இபிஎஸ் ரெண்டு புள்ளி நாலு, அப்படியே டிசம்பர் மாதம் இபிஎஸ் பார்த்தோம்னா ஒன்று மூணு புள்ளி ஏழு ஆயிருக்கு. அதாவது ஒன்று புள்ளி மூணு வந்து கூடியிருக்கு. ஒரு ரூபா முப்பது பைசா கூடி மூணு புள்ளி ஏழுன்னு வந்திருக்கு. அதே இது மார்ச் மாதம் சப்சிக்வெண்ட்டாக கூடுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் நம்ம எடுத்து பார்க்கலாம். அதாவது ஜூன் மாதத்தை காட்டிலும் செப்டம்பர் ரொம்ப க கம்மியாகுது, நம்ம அதையும் கவனிக்கணும். ஆனால் இந்த தடவை ரொம்ப கம்மியாகலை, ரொம்ப கம்மியாகலை, ஒரு ஒன்று புள்ளி எண்பது தான் கம்மியாயிருக்கு. போன தடவையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாலு நாலு ரூபா கம்மியாக இருந்திருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடுத்து பார்க்கலாம். செப்டம்பர் ஜூனை காட்டிலும் ஜூனை காட்டிலும் செப்டம்பர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா ஆறு ரூபா கம்மியாயிருக்கு இபிஎஸ். செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் கிட்டத்தட்ட நாலு ரூபா கூடியிருக்கு.
டிசம்பரை காட்டிலும் மார்ச் வந்து ஆறு ரூபா கூடியிருக்கு. ஸோ இப்போ இது வந்து ரெண்டு வருஷமாக அந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செப்டம்பர்லேருந்து நமக்கு இருக்குது. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இபிஎஸ் ஒன்று புள்ளி மூணு எடுத்திருக்கிறாங்க. டிசம்பர் மாதம் அப்படியே ஒரு மூணு ரூபா கூடி நாலு புள்ளி ஏழு. மார்ச் மாதம் அங்கேருந்து ஒரு ஒரு ரூபா கூடி அஞ்சு புள்ளி ஆறு. ஜூன் மாதம் அதை காட்டிலும் கூட போயிருக்கு. அப்போ நமக்கு வந்து செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் மார்ச் கூட எடுக்கிறாங்கங்கிற பேட்டர்ன் மூணு வருஷமாக செட் ஆயிருக்கு. அதே பேட்டர்ன் இப்போ ரிப்பீட் ஆக போதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டாக்னேஷன் லெவலில் இருக்குது. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் இப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு நமக்கு இப்போ காட்டுது. அதுக்கு காரணம் வந்து ஒரு பேட்டர்ன் நமக்கு இதில் வரல, ஆவரேஜை மாத்திரம் தான் எடுத்தோம். Q three and Q ஃபோரை ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தான் பண்ணுறோம். ஆனால் அங்கே பேட்டர்ன் வந்து கூட கிடைக்கிது. அதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த எஸ்டிமேஷன் அது பீட் பண்ணும். அப்படி பீட் பண்ணாக்க இது கூடவே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ எனிவே நம்ம நாலு குவார்ட்டரையும் அக்சஸ் பண்ணும்போது என்ன வேல்யூ வருது அப்படிங்கிறத நான் சார்ட்டில் நேரடியாக நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது இருக்குது. இப்போ அவன் கீழே டவுன் ட்ரெண்டுக்கு தான் வரான். அப்படி வந்தான்னாக்க இரநூத்தி ஐம்பதுலேயே இரநூத்தி இருபதுலேயே அவன் சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கும் கீழே போனான் அப்படின்னு சொன்னால் நூற்றி எழுபது வரைக்கும் இறங்கிடுவான். ஸோ இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்னோட நான் வந்து பார்க்குறேன். அதையும் கீழே உடைக்கிறானாங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். எல்லா லெவல்லையும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி பதினாலு வரைக்குமான ஸ்கோப் இருக்குது. மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி பதினாலுலேருந்து அறநூற்றி எட்டுக்கான ஸ்கோப் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய நிலையில். இதே நாலு குவார்ட்டரையும் அக்சஸ் பண்ணும்போது இது வந்து ஆக்சுவல் ரிசல்ட் கூட வந்துச்சுனாக்க இதோடைய நிலை மாறும். இது எல்லாமே டைனமிக் தான், ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ இப்போ நம்ம இதில் வந்திருக்கக்கூடிய நாலு வேல்யூ நாலு குவார்ட்டருக்கும் இப்போ சப்சிக்வெண்ட்டாக Q three Q four ரெண்டுத்துக்கும் சேர்த்து எஸ்டிமேஷன் பண்ணின ஃபிகரில் வரக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் என்னங்கிறத நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி நாலு முந்நூற்றி நாற்பத்தி நாலு கீழே உடச்சி ஒரு டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி பதினெட்டுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு, நடுவில் இருக்கக்கூடிய மிட் வேல்யூ இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, எஸ் டூ இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது, நடுவில் நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிறது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ எஸ் ஒன் ரேஞ்ச் வந்து முந்நூற்றி பதினெட்டுலேருந்து இரநூத்தி அறுபத்தாறு, எஸ் டூ இரநூத்தி நாற்பத்தஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. இதுக்கு மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறோம். இப்போ இவன் இது வந்து மிட் பாயிண்ட், இது வந்து பிரேக் பாயிண்டான முந்நூற்றி நாற்பத்தி நாலு கீழே உடச்சி டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டோடைய என்ன பேட்டர்ன் வந்து டிசம்பர் குவார்ட்டருக்கு நல்லா இருக்குங்கிறதுனால பிரேக் பாயிண்ட்டோடைய ஒரு சைடு வேஸ் வச்சுட்டு மேலே up trend strong up trend form ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னுடைய லெவல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு, இந்த ஆர் ஒன் ரேஞ்சுக்கான மிட் பாயிண்ட் நானூற்றி பதிமூணு, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அதுக்கு மிட் பாயிண்ட் நானூற்றி பதிமூணு, அது முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி பதிமூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆர் டூ நானூற்றி நாற்பத்தாறு, ஆர் த்ரீ நானூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி பதினாலு. இப்போ இதுக்கு ஆர் த்ரீ நானூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி பதினாலு, அதுக்கான மிட் பாயிண்ட் ஐநூற்றஞ்சு. ஆர் ஃபோர் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து அறநூற்றி மூணுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கு மிட் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தாறு. இப்போ இவன் வந்து ஒரு ஸ்டெப்பு தான் மேலே போகிறேன் அப்படின்னு அவன் சொன்னால் கூட இது வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து அறநூற்றி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரியில் தான் இவன் வந்து நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஆர் த்ரீங்கிற ரேஞ்சை வந்து டச் பண்ணியிருக்கிறான். அப்போ அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டெப் அப்படிங்கிறது இருக்கலாம். இப்போ அடுத்தடுத்த குவார்ட்டரில் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இப்போ இதில் இருக்கக்கூடிய வேல்யூஸுமே மாறும். இப்போ இது இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் பிரேக் பாயிண்டான முந்நூற்றி நாற்பத்தி நாலு கீழே உடச்சான்னா எஸ் ஒன் முந்நூற்றி பதினெட்டுலேருந்து இரநூத்தி அறுபத்தாறு, எஸ் டூ இரநூத்தி நாற்பத்தஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி ஒன்றுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்படியே அப் ட்ரெண்ட் லீடு எடுத்தோம்னாக்கா ஆர் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆர் டூ நானூற்றி நாற்பத்தி ஆறு, ஆர் த்ரீ நானூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி பதினாலு, ஆர் ஃபோர் ஐநூற்றி நாற்பத்தொம்போதுலேருந்து அறநூற்றி மூணு. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.